வணக்கம் நண்பர்களே, இலங்கை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இலங்கை அணி இன்றைய நாளில் போட்டியை வென்றதோடு தொடரையும் வென்றெடுத்திருக்கிறது. எப்படி ஒரு போட்டியை வெல்ல வேண்டும் என்று இந்த இலங்கை அணி செய்து காட்டியிருக்கிறது. இது இலங்கை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பெற்றுக்கொண்ட இரண்டாவது மிக பெரும் வெற்றி. ஆரம்ப துடுப்பாட்டம், ஆரம்ப இணைப்பாட்டம் அற்புதம். அதற்கு பிறகு காமில் மிஷாரா தன்னை எதற்காக இந்த உள்ளூர் போட்டிகளில் அவர் காட்டிய திறமை மீண்டும் ஒரு வாய்ப்பு தனக்கு எதுக்கு வழங்கப்பட்டது என்பதை உணர்ந்து என்று மிகச் சிறப்பாக ஆடியிருந்தார். அதற்கு முந்தைய போட்டியில் அவர் பெற்றுக்கொண்ட இருபது ஓட்டங்கள் பெரிய அளவில் திருப்தியாக இல்லை. ஆனால் அவரை அணியை விட்டு தூக்க முடியாத காரணம் என்னன்னு சொன்னால் அவர்தான் அந்த இலங்கை பெற்றுக்கொண்ட எண்பது ஓட்டங்களில் அதிகப்படியான ஓட்டங்களை எடுத்திருந்தவர். இலங்கை தேர்வாளர்கள் குழு அவர் அதை பயன்படுத்திக் கொண்டார் என்று அற்புதமாக ஆடி எப்படி ஆடுவது என்று காட்டு காட்டு என்று காட்டியிருக்கின்றார் காமில் மிஷாரா. இங்கே ஒரு நண்பர் சொன்னது போல இப்படியான வெற்றி ஒன்றை தான் எதிர்பார்த்தோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். முகமது ரீசா இல்லை முகமது முஷாரப் சவுண்ட் ப்ராப்ளம் என்று சொல்கின்றார். மற்ற லைவ் வாங்க, இது நல்லா இல்லை என்று சொல்லி சொல்கின்றார் சானு. மற்ற லைவ் சகோதரா, இந்த நேரத்தில் இன்னும் இணைய இடையூறு இருக்கு. இப்போது ஓகே என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இணைய இடையூறு ஆக சிக்கலாக இருந்தால் நான் ஒலிபரப்பு இல்லாவிட்டால் ஒலிப்பதிவு செய்த தர வேண்டியிருக்கும்.
இப்போது ஓகே என்று நான் நினைக்கிறேன்.
ஆமா, இது ஓகே. காரணம் இணைய இணைப்பு அந்த சிக்கல் ஒன்று இங்கே இங்கே இருக்கும். இப்போது ஓகே என்று நான் நம்புகிறேன். எனவே இன்று இலங்கை அணி பெற்றுக்கொண்ட வெற்றி, நான் அடிக்கடி சொல்வேன், இலங்கை அணி சிறுவர்களில் அரிதாக வெற்றிகளை பெறும். ஆனால் வெற்றி பெற்றால் அது அற்புதமான ஒரு வெற்றியாக இருக்கும், பல்வேறு சாதனைகளை படைப்பதாக இருக்கும். அதான் இலங்கை. இலங்கை வெற்றி பெற்றாலே அது கிட்டத்தட்ட ஒரு மினி உலக கிண்ணம் போல, ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபி போல, ஒரு உலக கிண்ணம் போல, ஒரு இறுதிப் போட்டி போல வெற்றி பெறும். சவுண்ட் ஓகே என்று பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, மிக திருப்தி, சந்தோஷம். எனக்கும் அந்த சவுண்ட் பிரச்சனை இல்லை என்று நான் நினைக்கிறேன். சவுண்ட் ஓகே என்று அநேகமான சொல்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அந்தந்த பகுதியில் உள்ள இணைய இணைப்பு சிக்கல் உள்ளவர்களுக்கு அந்த சவுண்ட் பிரச்சனை ஒன்று இருக்கலாம். இல்லாவிட்டால் வலிமையான துல்லிய தெளிவு போல இல்லாமல் இருக்கலாம். காரணம் இது மொபைலிலே வருகின்ற நேரலை என்ற காரணத்தால் நான் உடனடியாக இந்த நேரலை வர வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். ஒரு உலக கிண்ணம் வந்து விட்டீர்கள் போல சஜி சொல்லணும். உண்மைதான், எங்களுக்கு ஒவ்வொரு வெற்றிகளும் உலக கிண்ணம் போலத்தான். காரணம் நாங்கள் அப்படியே நிலையில் தான் இருந்து முன்னேறி வந்திருக்கின்றோம். கடந்த போட்டியில் ஜிம்பாப்வே கண்ட தோல்விக்கு பிறகு இந்த போட்டியில் இலங்கை அணி வெல்வதே பெரும் விடயமாக இருந்தது. ஆனால் அசத்தலான வெற்றி உண்டு. இதனால் தோற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்? போட்டி எல்லோரும் கிழிக்க கிழித்து தொங்க விட்டிருப்பார்கள். இந்த கூலி படத்துக்கு விமர்சனங்கள் வந்தது போல நடந்திருக்கும். ஆனால் இந்த இலங்கை அணி வென்று அதற்கான சிறப்பான பதிலடியை கொடுத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி. எனவே இதை நாங்கள் உலகக்கிண்ண வெற்றி போல இங்கே கொண்டாடுவோம். பவா கிரிக் தமிழ் இன்றைய போட்டியில் இலங்கை அணி இலங்கை அணி விளையாடியது தனக்கு மிக்க மகிழ்ச்சி என்று சொல்கின்றார். சவுண்ட் ஓகே என்று பல பேர் சொல்கிறார்கள். மிக திருப்தி, எனக்கு சந்தோஷம். இடையே ஏதாவது இடையூறுகள் இருந்தால் மட்டும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். காரணம் இந்த இந்த நேரலை உடனடியாக வந்திருக்க வேண்டியது, வந்திருக்கிறேன். இந்த ஒரு விழா ஒன்றுக்கு போக வேண்டியிருந்தது. இதன் காரணமாக எனக்கு போட்டி வந்தவுடன் அந்த மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதுக்கு பிறகு நேரலை வருவதற்கு கொஞ்சம் தாமதப்பட்டது. காரணம் முழுமையாக நான் போட்டியை பார்க்க முடியவில்லை. இணையம் மூலமாக தான் போட்டியை பார்த்து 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 அடிக்கடி மொபைல் செக் பண்ணி கொண்டிருந்தேன். ஸ்கோர்களையும் செக் பண்ணி லைவையும் பார்த்து கொண்டிருந்தேன். தம்பி நிரோஷன் வேறு எனக்கு அடிக்கடி தகவல்களை வந்திருந்தார். அவர் மிக மனநொந்து போயிருந்தார். ஜிம்பாப்வே நூற்று எண்பது மேற்பட்ட ஓட்டங்களை அந்த விடையில் எடுத்திருந்த நேரம் நான் சொன்னேன், ஒரே ஒரு விடயம் அவருக்கு அனுப்பினேன் மெசேஜ், இலங்கை அணி வீரர்கள் யாராவது ஒருவர் சதம் அடித்தால் போட்டி மாறும் என்று. ஆனால் காமில் மிஷாரா என்று பெற்றுக்கொண்டது கிட்டத்தட்ட ஒரு சதம்.
இதை தவிர எனக்கு இன்று சந்தோஷம் தந்த ஒரு விடயம், ஆரம்ப இணைப்பாட்டம் சிறப்பாக அமைந்தது. குறிப்பாக குசல் மெண்டிசும் ஃபார்முக்கு திரும்பியிருந்தார். அதைவிட ரசிகர்களுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியாக அமைந்திருந்த விடயமாக நான் பார்ப்பது குசல் பெற ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு சிறப்பான ஃபார்முக்கு திரும்பியிருப்பது. எனவே இது இப்போது இலங்கை அணிக்கு கடந்த போட்டியில் இழந்த அந்த பெரும் நம்பிக்கையை மீண்டும் கொடுத்திருக்கிறது, மிக பெரும் தன்னம்பிக்கையாக. அது மிகச் சிறப்பு. எனவே இந்த போட்டி பற்றிய பல்வேறு விடயங்களை, இன்றைய துரத்தலை பற்றி, இந்த நாளில் இலங்கை அணி ஆடிய விதம், அதுபோல பந்து வீச்சு எப்படி நொண்டி எடுத்தது என்றும் பந்து வீச்சு படுத்து விட்டது, படுத்தே விட்டேன் ஐயா என் விட்டான் ஐயா என்பது போல பந்து வீச்சு படுமோசம் என்று. ஆனால் அதையெல்லாம் துடுப்பாட்டம் சமாளித்துக் கொண்டது. ஆடுகளத்தின் தன்மை அதற்கான காரணமாக இருக்கலாம். இந்த விடயங்களோடு சேர்த்து இன்று ரசிகர்களுக்கு சந்தோஷமான விடயமாக ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான முன்னோட்டம் உங்களுக்காக பல காணொலிகளாக வருவதாக இருக்கிறது. காரணம் நிறைய விஷயம் இருக்கிறது, அதில் சுவாரஸ்யமான கதைகள் பல, பழைய பழைய பின்னணிகள், எவ்வாறு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டும் பிசிசிஐ இந்திய கிரிக்கெட் சபை, பிசிபி பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து ஐசிசி எதிர்த்தன. இந்த ஆசிய கிரிக்கெட் சபை சபை உருவாக்கப்பட்டதில் எவ்வாறு ஒரு மிக முக்கியமான ரகசியம் இருந்தது, இப்படியான பல்வேறு விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு காணொலி வந்துவிட்டது. அடுத்த பார்ட் டூ அநேகமாக நாளை காலை வரும். நாளைய தினம் உங்களுக்கு நாளைய தினம் நாளை மறுதினம் ஆசிய கிண்ண போட்டிகள் ஆரம்பிக்க போறது. முதல் போட்டி இந்திய அணி ஆடுகின்ற போட்டி. எனவே நாளை மறுதினம் காலை வேளையில் உங்களுக்கு ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான எட்டு அணிகளுக்கான முன்னோட்டம் இருக்கு. அது நான் இன்று தராமல் விட்டதுக்கான முக்கியமான காரணம் உங்களுக்கு மிக்க என்ன ரகசியம் நான் சொல்லத்தானே வேண்டும். இன்று இலங்கை அணி ஜிம்பாப்வேயோடு ஆடுகின்ற போட்டியை எதிர்பார்த்திருந்தேன். அதே போல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இந்த முக்கோண தொடரின் இறுதிப் போட்டி இடம்பெறுகிறது. எனவே அங்கே ஏதாவது ஜில் மார்ச் நடந்திருந்தால், இல்லாவிட்டால் ஏதாவது சிக்கல் நடந்திருந்தால், ஒன்று இலங்கை இன்று தோற்று, இல்லாவிட்டால் பாகிஸ்தான் இன்றைய தினம் தோற்று, இப்படி ஏதாவது நடந்திருந்தால் நாங்கள் பார்க்கின்ற அணிகளின் வியூகம் மாறி இருக்கும். அதுபோல இன்று காமில் மிஷாரா இப்படி துடுப்படுத்த ஆடியதும், குசல் பெரா மிகச்சிறப்பாக ஆடியதும் கணிப்பு நிறைவேற்றி மாற்றியிருக்கிறதான. எனவே தான் நான் வெயிட் பண்ணினேன், காத்திருந்தேன். தமிழ் நிரோஷனுக்கு தான் பெரிய வேலை ஒன்று. ஆனால் நாளை மறுதினம் காலை வேளையில் ஆசிய கிண்ண போட்டி மதிய வேளையில் ஆரம்பிக்கின்ற வேளையில், இல்லை இரவு இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளை நாளை மறுதினம் காலை வேளையில் உங்களுக்கு ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான முழுமையான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான முழுமையான முன்னோட்டம் வரும். ஓகே, எனவே இன்று நாங்கள் இப்போது பார்க்க இருப்பது இந்த இலங்கை அணியின் போட்டி. இந்த ஒரு சுவாரஸ்யமான விடயம், ஐக்கிய அரபு அமீரகத்திலே இந்தியா போய் பயிற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிற நேரத்தில் பாகிஸ்தானும் அங்கே ஒரே மைதானத்தில் பயிற்சி எடுத்திருக்கிறது. முட்டல் வருமா, மோதல் வருமா, உரசல் வருமா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அங்கே என்ன நடந்தது என்ற சுவாரஸ்யமான தரவை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதே போல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இங்கிலாந்து தென்னாப்பிரிக்காவுக்கு காட்டு காட்டென்று காட்டியிருக்கிறது. இங்கிலாந்து என்று செய்தது கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்காவுக்கு செய்தது போல. முதல் இரண்டு ஒரு நாள் போட்டிகளில் ஆஸ்திரேலியா தோற்ற பிறகு மூன்றாவது போட்டியில் என்ன செய்தது ஆஸ்திரேலியா மிக பெரும் ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு நானூறுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு மறுநாடி கொடுத்தது. இதே போல தான் இங்கிலாந்து முதல் இரண்டு போட்டிகளை தோற்ற பிறகு இந்த மூன்றாவது போட்டியில் அசத்தலாக ஆடி மிகச் சிறப்பான முறையில் ஆடி நானூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. இது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பெற்றுக் கொள்ளப்பட்ட இங்கிலாந்தின் மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை. ஜேக்கப் பெத்தல் இன்னும் பிறப்பு பல்வேறு சதங்களில் ஒன்றை இன்றைய நாளில் பெற்றுக்கின்றார். அவரது முதலாவது ஒரு நாள் சதம். எனவே கொண்டாடக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் ஆனால் இன்று முதலில் ஆரம்பிக்க இருப்பது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு தோல்வி சோகமான செய்தியோடு நேற்று நான் அந்த செய்தியை சொல்லாமல் போய்விட்டேன். காரணம், எனக்கும் ரொம்ப மன உடைவாக இருந்தது. இலங்கை அணியின் கிரிக்கெட் தோல்வி ஒரு பக்கம் இருக்க, இந்த தோல்வி வேறு சொல்ல வேண்டுமா என்று அப்படியே கடந்து போய்விட்டேன். பொறுத்திருக்கிறது அந்த அடி மனதில் இருக்குமே, இதை சொல்லக்கூடாது என்று அப்படி ஒரு விஷயம் வந்துவிட்டது, பொறுத்திருக்கிறது. ஆனால் அது சரியில்லை. விளையாட்டு தொகுப்பாளராக நேற்று இலங்கை கால்பந்து அணி மாலத்தீவு அணிக்கு எதிராக தோற்றிருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற சவுத் ஏசியன் சூப்பர் கப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேற்று மாலத்தீவு அணிக்கு எதிராக இடம்பெற்ற போட்டி இலங்கை அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று தோற்றிருக்கிறது. இந்த போட்டி உண்மையில் இலங்கை அணி வென்றிருக்க வேண்டிய போட்டி என்று பல பேர் கொண்டாடி இருந்தாலும் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற தோல்வி மிக மோசமான தோல்வி. ஆனால் நேற்று எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விடயமாக இலங்கை அணியின் அணி அறிவிப்பு இருந்தது. நான் அதை என்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு விட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. நீங்களும் என்னுடைய நண்பர்கள். எனவே முதலில் நாங்கள் நேற்று ஆடிய இலங்கையின் பதினோரு கொண்ட ஸ்டார்டிங் லைனப்பை பார்க்கலாம். இந்த அணியிலே ஆதவன் நேற்று ஆடி இருக்க வேண்டும். ஆனால் ஆதவன் மற்றபடி அணியை பொறுத்தவரையில் சுஜான் பெர்ரா கோல் காப்பாளர், ஜேசன் தயாவரன் பேரளிப்பாருங்கள். கேட்கும் போதே காதிலே சும்மா இன்பத்தேன் வந்து பாய்வது போல இருக்கும். Sujan Perera, Jason Thayaparan, Stephen Sakkayaji, Anujan Rajendran, Mohamed Hasmeer, Leon Perera, Gareth Kelly, Samuel Durant, Dilon D Silva, Waseem Razik மற்றும் ஒலிவர் கெலாட் என்று இந்த வீரர்கள் இவர்கள் ஆடிய மிகச் சிறப்பான ஆட்டத்தை நேற்றைய நாளில் நாங்கள் முதல் பாதியில் பார்த்தோம். ஆனால் முதல் பாதியில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று முன்னணி பெற்றுவிட்டது மாலத்தீவு. அதுக்கு பிறகு மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இலங்கை அணி தோல்வியடைந்தது. ஆனால் இந்த தோல்வியை விட ரசிகர்களது மிக பெரும் அதிருப்தியும் எதிர்ப்பும் இருந்தது. டிக்கெட் விலைகள் அதிகம் என்று நேற்று பெரிய அளவில் ரசிகர்கள் வரவில்லை. இதையடுத்து உடனடியாக கால்பந்து சம்மேளனம் இல்லாவிட்டால் ஸ்ரீலங்கா ஃபுட்பால் இந்த விடயத்தை உடனடியாக கருத்தில் எடுத்துக்கொண்டது. ஜஸ்வர் உமர் இலங்கை கால்பந்து சம்மேளனத்தின் தலைவர், நல்ல நிர்வாகத்தை அண்மை காலமாக எடுத்து வருகின்ற ஒருவர், உடனடியாக அவர் இங்கே எடுத்துக்கொண்டு கால்பந்திலே தோற்றதை தாண்டி குறிப்பாக எல்லா ரசிகர்களும் போட்டியை பார்க்க ரேஸ்கோர்ஸ் மைதானத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்து வருகின்ற போட்டிகளுக்கான விலை குறைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்து வருகின்ற ஒன்பதாம் தேதி, அதாவது ஆசிய கிண்ணம் ஆரம்பிக்கின்ற அதே அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து அளவில் இந்த போட்டி ஆரம்பிக்கும் என்று அறிவித்து, கொஞ்சம் தாமதமாக, காரணம் வேலைக்கு போகின்ற ரசிகரிடம் போட்டியை பார்க்க வர வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். இது புதிய அறிவிப்பு. அதுபோல டிக்கெட்டுகளின் விலையும் இங்கே குறைக்கப்பட்டிருக்கிறது. அதிகமாக ரசிகர்கள் வந்து பார்க்க வேண்டும் என்று எனக்கென்றால் மிகச்சிறப்பு. இது ஸ்ரீலங்கா ஃபுட்பால் கால்பந்து சம்மேளனத்துக்கும் ஜாஸ்பர் உமருக்கும் அங்கே இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல விடயம். இப்படித்தான் கால்பந்தின் மீது இருக்கின்ற ரசிகர்களின் ஆர்வத்தை அதிகரிக்க வேண்டும். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். முன்பு இந்த கல்லூரி நாங்கள் படித்த பாடசாலை கால்பந்துக்கு மிக பிரபலமானது. அதுபோல எங்களோடு அந்த சகமட்டத்தில் பழகிய பல பேர் Saint Peter's, Royal, Hameed Al Husseinia மற்றும் சஹீரா கல்லூரி போன்ற பல்வேறு கல்லூரிகளில் கால்பந்து ஆடியவர்கள். அவர்கள் அத்தனை பேருமே இன்று வரை கால்பந்தில் ஆர்வம் மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க போவார்களோ இல்லையோ, கால்பந்தில் எந்த ஒரு போட்டி நடந்தாலும், அது ரட்னம் சோண்டஸாக இருக்கலாம், ரட்னம் ரினோனாக இருக்கலாம், பேருவலை யுத்தாக இருக்கலாம், களுத்துறை அணி வந்து ஆடியதாக இருக்கலாம், அந்த போட்டிகள் எல்லாம் பார்க்க போவார்கள், போவோம். இப்போது இலங்கை அணி ஆடுகின்ற போட்டிகளை தேசிய மட்டத்தில் ரசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இலங்கை அணியும் கால்பந்தாட்டத்தை உயர்த்தி கொண்டே போகிறது. நம்ம வீரர்கள் பல பேர் ஆடுகின்றார்கள். எனவே மறக்காமல் நீங்களும் முடிந்தால் போட்டிகளை பார்க்க செல்லுங்கள். வருகின்ற ஒன்பதாம் தேதி நானும் முடிந்தால் அந்த போட்டியை பார்க்க கட்டாயமாக வருவேன். அன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். பிறகு சொல்கிறேன் பல்வேறு சுவாரஸ்யமான விடயங்களை. இப்போது நாங்கள் இன்றைய நாளின் ஹராரே போட்டியோடு ஆரம்பிப்போம்.
ஹராரேயில் இன்று நடந்தது இலங்கை அணி எப்படி ஆட வேண்டுமோ அப்படி ஆடியது. இந்த ஐடியல் கேம் என்று சொல்வோமே, அதாவது ஒரு கனவு ஆட்டம், இல்லாவிட்டால் இதுதான் ஒரு முழுமையான ஆட்டம் என்றால் அப்படி ஒரு ஆட்டம். ஆனால் பந்து வீச்சிலே நாங்கள் படுமோசம் என்று அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இலங்கை அணியின் பந்து வீச்சு மிக மோசமான பந்து வீச்சு. இந்த பந்து வீச்சை வைத்துக் கொண்டு ஆசிய கிண்ண போட்டிகளில் நாங்கள் இறுதிப் போட்டிக்கு செல்லலாம் என்று கனவு காண முடியாது. இல்லாவிட்டால் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இரண்டு அணிகளையும் வீழ்த்தலாம் என்று யோசிக்க முடியாது. நான் என்னுடைய முன்னோட்டத்தில் நிச்சயமாக இலங்கை அணியின் பந்து வீச்சை மிக பலவீனமானதாகத்தான் சொல்வேன். இந்த மதீஷ பத்திரனை அணிக்குள் கொண்டு வந்தார்கள். நான் சொன்னேன், மதீஷ பத்திரனவை அவசரப்பட்ட அணிக்குள்ளே கொண்டு வருவார்கள், அவசரப்பட்டு நிறைய மாற்றங்களை செய்வார்கள் என்று. அதே போல இந்த இலங்கை அதிரடியாக மாற்றங்களை செய்தது. ஆனால் அதிலே மிக முக்கியமான மாற்றம் நுவனிந்து பெர்னாண்டோவுக்கு பதிலாக குசல் பெர்ராவை கொண்டு வந்தது. எனக்கு இது நாங்கள் ஒரு பேக்வர்ட் ஸ்டெப், அதாவது பின்னால் ஒரு அடி எடுத்து வைக்கிறோம் என்ற கவலையாக இருந்தாலும் நுவனிந்துவுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த ஆடுகளத்தில் அவருக்கு மீண்டும் ஒரு தடவை ஆட வைத்திருந்தால் அவரது நம்பிக்கை மிக குறைந்து போயிருக்கு. எனவே அதை விட பெட்டர் அவருக்கு ஒரு போட்டியில் ஓய்வை கொடுத்து ஒரு போட்டியில் அவரை விலக்கி குசல் பெர்ராவை மீண்டும் கொண்டு வந்து முயற்சி செய்து பார்ப்பது. குசலுக்கு அந்த நான்காம் இடம் இந்த வாசியாக அமைந்தது, மிகச் சிறப்பாக ஆடினார். ஆனால் அணிக்குள்ளே வந்த மதீஷ பத்திரன இன்று வேகப்பந்து வீச்சாளர்கள் மூன்று பேரை பயன்படுத்தி இருந்தார்கள். மகேஷ் தீக்ஷணவை அணியை விட்டு தூக்கிவிட்டார்கள். அது மிகச்சிறப்பு. காரணம், தீக்ஷணை இப்போது அணியை விட்டு அனுப்ப இருக்கப்பட்ட அனுப்பி இருக்கப்பட வேண்டியவர். ஆனால் அவருக்கு பதிலாக துனித் வெல்லாலகேயை கொண்டு வந்திருந்தால் அதை விட பிழையான விடயமாக இங்கே இருக்காது. அதற்கு பதில் பந்து வீச்சாளர் ஒருவரை கொண்டு வந்தது இலங்கை தேர்வாளர்கள் எடுத்த சிறப்பான முடிவு என்று நான் நினைக்கிறேன். ஆனாலும் இலங்கை அணியின் பந்து வீச்சு மோசம்தான். ஜிம்பாப்வே குறிப்பாக மருமானி மிகச்சிறப்பாக ஆடி ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். அதை தவிர இன்று ராயன் பேலும் சிக்கந்தர் ராசாவும் வேகமாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது ஜிம்பாப்வேயின் அந்த துடுப்பாட்ட பலத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஆனால் ஒன்று, ஜிம்பாப்வே இந்த இலங்கையின் பந்துவீச்சு குறிப்பாக இந்த ஆடுகளத்தில் இன்று கட்டாயமாக இருநூறு ஓட்டங்களை தாண்டி இருக்க வேண்டும். அப்படி தாண்டி இருந்தால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பாருங்க, மருமானி நாற்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தொரு ஓட்டங்கள், ஷான் வில்லியம்ஸ் இருபத்தி மூன்று, ஸ்ட்ரைக் ரேட் இருநூற்று ஒன்பது, சிக்கந்தர் ராசா இருபத்தெட்டு ஓட்டங்கள், ஸ்ட்ரைக் ரேட் நூற்று ஐம்பத்தைந்து, ராயன் பேர்ல் இருபத்தாறு ஓட்டங்கள், பதினைந்து பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்களோடு ஸ்ட்ரைக் ரேட் நூற்று எழுபத்தி மூன்று தசம் மூன்று மூன்று. தொடர்ந்து தஷிங்கா முசகீவா நேற்றைய போட்டியில் வெற்றி ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர், டோனி முனியாங்கா எல்லோருமே அணியில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். ஓட்ட எண்ணிக்கை நூற்று தொன்னூற்று ஒரு ஓட்டங்களை எடுத்த ஜிம்பாப்வே. பந்து வீச்சிலே ஓட்டங்களை கட்டுப்படுத்திய இரண்டு பந்து வீச்சாளர் என்று நான் பார்த்தால் ஒன்று சரித் அசலங்க மூன்று ஓவர்களில் பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இதனால் தசுன் சாணக்கவுக்கு ஒரு ஓவர் மட்டுமே தேவைப்பட்டது. உண்மையில் பினுர பெர்னாண்டோ இல்லாவிட்டால் மதீஷ பத்திரனவின் ஒரு ஓவரை கூட தசுன் சாணக்கவுக்கு கொடுத்தோ இல்லாவிட்டால் சரித் அசலங்க ஒரு ஓவரை மேலதிகமாக வீசியோ இருக்கலாம் இன்றைய நாளை பொறுத்தவரை. காரணம், பத்து ரெண்டு நான்கு ஓவரில் நாற்பது ஓட்டங்கள், ஒரே ஒரு ஆறுதல் வைட் நோபல் பந்துகள் இல்லை. அதுபோல பினுர பெர்னாண்டோ நான்கு ஓவரில் நாற்பத்தெட்டு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்டை எடுத்தார். சமீரா இன்றும் ஓட்டங்களை கட்டுப்படுத்தியிருந்தார். நாங்கள் சமீரவையெல்லாம் திட்டியிருந்தோம். குறிப்பாக நான் சமீரை வேண்டாம் என்று சொன்னது அதுக்கான காரணம் அவர் மீது எனக்கு விருப்பம் இல்லாமல் இல்லை. அவரை விட இளையவர் ஒருவரை கொண்டு வர வேண்டும் அடுத்த உலக கிண்ணத்துக்கு தயார்படுத்த. சமீரவின் உபாதைகள் எங்களுக்கு நீண்ட காலமாக தெரிந்ததே. எனவே அவர் திடீரென்று உபாதை விட்டால் அதை விட எங்களுக்கு மோசமான நிலை ஒன்று இல்லை. இந்த ஆசிய கிண்ண போட்டியில் என்னுடைய வாய் முகூர்த்தம் பறித்துவிடக் கூடாது என்று நினைக்கிறேன். அவர் இப்போது மிக மோசமாக பந்து வீச போகிறாரோ, இல்லாவிட்டால் அவர் சில வேளைகளில் உடற்தகுதி இல்லாமல் இருப்பாரோ என்று தெரியாது. எனவே அதை விட அவர் அவரை விட இன்னும் ஒருவரை பழக்கி எடுப்பது சிறப்பு என்ற காரணத்தால் தான் நான் சமீரவை அணிக்குள்ளே கொண்டு வருவதற்கு என்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருந்தேன். ஆனால் சமீரா இந்த தொடர் முழுக்க கலக்கியிருந்தார். என்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களில் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். ஆனால் ஹேமந்த தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டார். ஹேமந்தவை நாங்கள் வெறுக்க காரணம், இல்லாவிட்டால் ஹேமந்த வேண்டாம் என்று நாங்கள் சொல்ல காரணம், அவர் வியாஸ்காந்துக்கு வீலனாக அமைகிறார் என்று. வனிது ஹசரங்கவுக்கு பதிலாக அணிக்குள்ளே வந்திருக்கின்ற துஷான் ஹேமந்த இன்றும் கூட தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி முப்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்து இலங்கையின் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பந்து வீச்சாளராக அவர் தான் மாறியிருந்தார். தொடர் நாயகனாக சமீரவுக்கு இன்று விருது போயிருந்தாலும் இந்த இடம்பெற்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடரில் தனக்கான வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொண்ட இரண்டு பேர் என்று நான் சொல்லக்கூடியது, ஒருவர் காமில் மிஷாரா, இன்னொருவர் துஷான் ஹேமந்த். காரணம் சமீரவுக்கு எப்படியும் அணியில் இடம் இருக்குதானே. எனவே இலங்கைக்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு என்ற இலக்கு. இந்த இலக்கை நோக்கி இலங்கை ஆடிய வேளையில் சர்வசாதாரணமாக இந்த இலக்கை அடையும் போது என்ன பயிற்சிப்பாளர் சொல்லிவிட்டிருப்பார், அணித்தலைவர் சரித் அசலங்க இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்களுக்கு என்ன சொல்லிவிட்டிருப்பார்? சிம்பிள், ஆரம்பத்தில் எங்களுக்கு ஓட்டங்களை எடுத்துக் கொடுங்கள், விக்கெட்டுகளை முதல் ஆறு ஓவர்களில் அவற்றால் எட்டு ஓவர்களில் இழக்காதீர்கள், அதுக்கு பிறகு மிச்சத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பாதியை கேட்டுவிட்டு போயிருக்கின்றார்கள். குசல் மெண்டிசும் பத்தோனி சங்கமும் பாதியை கேட்கவில்லை. காரணம், ஐம்பது ஓட்டங்கள் எடுத்தார்கள் ஐந்து ஓவர்களில், ஐம்பது ஓட்டங்களுக்கு மேலே ஐந்து ஓவர்களில். ஆனால் குசல் மெண்டிஸ் அவசரப்பட்ட ஆட்டம் என்று தந்தார் பதினேழு பந்துகளில் முப்பது ஓட்டங்களை பெற்ற பிறகு. ஆனால் இதுதான் எங்களுக்கு குசலிடமிருந்து தேவைப்பட்ட ஒரு விடயம். இரண்டு குசல்களும் இன்றைய நாளில் எங்களுக்கு குதூகலத்தை கொடுத்தார்கள். இரண்டு குசல்கள் சமன் குஷி எங்களுக்கு என்று. குசல் மெண்டிஸ் இன்று பதினேழு பந்துகளில் முப்பது ஓட்டங்களை எடுத்தார், ஒரு சிக்ஸர், மூன்று நான்கு ஓட்டங்கள். அந்த ஆட்டம் அதிரடி ஆட்டம். நான் ஒரு நிகழ்ச்சியில் இருந்த போதும் கூட இடையிடையே குசல் மெண்டிஸின் இன்னிங்ஸை மட்டும் இல்லாவிட்ட குசல் மெண்டிஸும் பத்தும் ஆடிய இன்னிங்ஸை பார்த்துக் கொண்டிருந்தேன். எனக்கு அப்போது நம்பிக்கை, ஓகே நாங்கள் வெல்ல போகிறோம், ஆனால் ஜிங்ஸ் பண்ணிவிடக்கூடாதுன்னு நான் பார்த்தேன். அவர் இறுதியாக இவான்சின் பந்து வீசில் ஆட்டம் இழந்திருந்தார். பத்தும் நிசங்க சிக்கந்தர் ராசாவினால் போல் செய்யப்படும் வரை இருபது பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்தார், ஒரு சிக்ஸர், நான்கு நான்கு ஓட்டங்கள். இரண்டு பேரும் ஆரம்பத்திலே ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள். இதுதான் இலங்கையின் ஆரம்ப துடுப்பாட்டத்தில் அந்த இரண்டு வீரர்களும் தங்களுக்கு இடையில் இருக்கின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங். ஒருவர் வேகமாக அடித்தாடும் போது இன்னொருவர் கொஞ்சம் நின்று ஆடுவது. ஆனால் கடந்த போட்டியில் குசல் மெண்டிஸ் செய்தது போல அவ்வளவு மெதுவாக ஆடாமல் இந்த பத்தும் நிசங்க கொஞ்சம் வேகம் எடுத்திருந்தார். இருபது பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்கள், ஸ்ட்ரைக் ரேட் நூற்று அறுபத்தைந்து. குசல் மெண்டிஸை கிட்டத்தட்ட நெருங்கி இருந்தார். குசல் மெண்டிஸ் நூற்று எழுபத்தாறு. அதற்கு பிறகுதான் திருவிழா ஆரம்பித்தது. எழுபத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்த பிறகு நூற்று பதினேழு ஓட்ட இடைப்பாட்டம், அதுவும் வெறும் பத்து ஓவர்களில். இந்த காமில் மிஷாரா தான் நாங்கள் உள்ளூர் போட்டிகளில் பார்த்தோம். கடந்த போட்டியில் ஆடிய காமில் மிஷாரா அல்ல என்று அவரது ஒவ்வொரு துடுப்பும் பேசியது, ஒவ்வொரு துடுப்பாட்டமும் பேசியது. பந்துகளை லாவகமாக கையாண்டிருந்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்கள். எங்கே நண்பர்களே, தம்பிமாரே, கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான விடயம், இலங்கை வீரர்களில் யாரும் சிக்ஸ் அடிக்கின்றார்கள் இல்லை, பவர் காணாமல் இருக்கிறது, பவுண்டரிகள் மட்டும்தான் அடிக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் கவலைப்பட்டீர்கள் தானே. இன்று அதையெல்லாம் சேர்த்த குறையாக மொத்தமாக ஏழு ஆறு ஓட்டங்களை இலங்கை விளாசி தள்ளியது. துடுப்பாடிய நான்கு பேருமே சிக்ஸ்களை பெற்றார்கள். அது காமில் மிஷாரா இந்த ஒல்லிக்குச்சி உடம்பிலா இத்தனை பலம் என்று சொல்வதை போல அந்த சுள்ளான் தனுஷ் அடித்த அடியை பார்க்கும்போது நாங்கள் எல்லாம் சொன்னோமே அந்த காலத்திலே, இவர் இப்படி அடிக்கிறாரா? அது போல இருந்தது காமில் மிஷாராவின் ஆட்டம். மூன்று ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்கள், நாற்பத்தி மூன்று பந்துகளில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார் அவர். குசல் பெர்ராவை விட அவர் வேகமாக ஆடியது போல தெரிந்தது. ஆனால் குசல் பெர்ராவின் ஸ்ட்ரைக் ரேட் தான் அதிகம், நூற்றி எழுபத்தாறு தசம் ஒன்பது இரண்டு, இரண்டு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், இருபத்தாறு பந்துகளில் நாற்பத்தாறு. கடுமையாக சனத்தை பார்ப்பது போல இருக்கும். அதே போல இன்று சனத் ஜெயசூரியவை நாங்கள் கண்டோம். குசல் பெர்ராவின் வடிவிலே இலங்கையின் வெற்றிக்கு மிகச் சிறப்பான முறையில் அச்சாரம் விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். இதன் காரணமாக தப்பித்துக் கொண்ட ஒருவர் நம்ம அணித்தலைவர் சரித் அசலங்க. சரித் அசலங்கவின் கடைசி எட்டு இன்னிங்ஸ் மிக மோசமாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதையெல்லாம் சமாளித்து இன்று ஆடக்கூடிய வாய்ப்பு இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து இலங்கை அணி இந்த வெற்றியை பெற்றுக் கொண்டதால் எங்களுக்கு அமைந்து கொண்டது. மிகச் சிறப்பான ஆட்டம், உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. இலங்கை அணியின் வீரர்களுக்கு அதுபோல இலங்கையின் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இப்பொழுது கிடைத்திருக்கிறது இல்லையா? காரணம் என்ன சொன்னால், ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு போகும்போது போட்டிகளை நாங்களாவது கொஞ்சம் தெம்பாக இருக்க வேண்டுமே. சரித் அசலங்கவின் கடைசி இன்னிங்ஸில் பதினெட்டு ஒன்று மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் இருபது நான்கு. எனவே அவர் மீண்டும் தன்னுடைய கான்பிடன்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நெட்டில் கொஞ்சம் அதிக நேரம் நின்று ஆட வேண்டும். அதுபோல இந்த இன்னிங்ஸை என்று பார்த்து தனக்குள்ளே அவர் தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வேறு வழி இல்லை. காரணம் ஐந்தாம் இலக்கம் என்பது மிக முக்கியமானது. சரித் இப்படி தடுமாறி கொண்டிருக்கும் போது நாங்கள் அதை வைத்துக் கொண்டு ஆசிய கிண்ணம் வெல்லும் கனவிலே இருக்க முடியாது. இன்று நாங்கள் வென்று விட்டோம். போட்டியின் சிறப்பாட்டக்காரர் காமில் மிஷாரா வேறு யார் அந்த ஆட்டம் ஆடிவிட்டு போயிருக்கின்றார். தன்னுடைய ஐந்தாவது இன்னிங்ஸில் இன்று தன்னுடைய முதலாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச அரைச்சதத்தை எடுத்திருக்கிறார். மிகச் சிறப்பான இன்னிங்ஸ். இந்த காமில் மிஷாரவின் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். இப்படி அவர் ஆடினார். எனவே இலங்கைக்கு பொருத்தமான ஒரு மூன்றாம் இலக்க வீரர் கிடைத்து விட்டார். குறைந்தபட்சம் இந்த ஆசிய கிண்ண போட்டி வரைக்கும் ஆவது. அதுபோல நான்காம் இலக்கத்தில் குசல் பெர்ராவை குசல் பெர்ராவை இலங்கை நம்பி பயன்படுத்தலாம் இப்போதைக்கு. எனவே இந்த ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் என்று மாறி மாறி வரப்போகிறது எங்களுக்கு. குறிப்பாக பத்தும் நிசங்க வலதுகை துடுப்பாட்ட வீரர், குசல் மெண்டிஸ் வலதுகை துடுப்பாட்ட வீரர். இந்த இரண்டு வலதுகை துடுப்பாட்ட வீரர்களில் மாற்ற வேண்டிய தேவை கிடையாது. அதில் ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் எங்களுக்கு வேண்டாம். அடுத்ததாக வரப்போகின்றவர் இடதுகை துடுப்பாட்ட வீரர் காமில் மிஷாரா, தொடர்ந்து குசல் பெர்ரா இடதுகை, சரித் அசலங்க இடதுகை, கமிந்து மெண்டிசும் இடதுகை, அப்படி வரிசையாக இடதுகை வீரர்கள். அதுக்கு பிறகு தசுன் சானக, துஷான ஹேமந்த் என்று இந்த வரிசை நீடிக்கும். வனிது வந்தால் சரியாக இருக்கும். எனவே வனிது இன்னும் ஃபிட்டாக இல்லாவிட்டாலும் கூட நல்லது என்று நாங்கள் நம்ப தோன்றுகிறது. காரணம் துஷான ஹேமந்தவின் சிறப்பான பந்து வீச்சு என்று தேவையான போது விக்கெட்டுகளை எடுத்து அந்த அட்டாக்கிங் பந்து வீச்சாளராக இருந்தார். எனவே கடந்த போட்டிகளில் நான் சொன்ன குறையெல்லாம் இந்த இலங்கை அணி ஓரளவு நிவர்த்தி செய்து கொண்டது என்பது திருப்தி. தொடரின் நாயகனாக துஷ்மந்த சமீர தெரிவாக இருக்கிறார். இலங்கைக்கு ஒரு மிக முக்கியமான தொடர் வெற்றியாக இது அமைந்திருக்கிறது. கடந்த போட்டியில் தோற்று போய் கண்ட அவமானங்கள் எல்லாம் இலங்கை இந்த வெற்றியோடு துடைத்திருக்கிறதா என்று கேட்டால் ஓரளவுக்கு. காரணம் ஜிம்பாப்வேக்கு எதிராக தோற்றது தோற்றதுதான். ஆனால் ஒன்று இரண்டு தொடர்களையும் வென்று இப்போது நம்பிக்கையோடு ஐக்கிய அரபு அமீரகம் நோக்கி செல்ல போகிறோம். தற்செயலாக அந்த தோற்றிருந்தால், இல்லாவிட்டால் தட்டு தடுமாறி வென்றிருந்தால், அதையெல்லாம் தாண்டி என்று இலங்கை அணி அசத்ததாக ஆடி வென்றது என்பது மிகச் சிறப்பான ஒரு விடயம். எனவே இது பெரும் நம்பிக்கையை கொடுத்திருக்கும். அதற்காக நாங்கள் இலங்கை வீரர்களுக்கு நன்றிகளை சொல்லலாம்.
இன்று நடைபெற்று முடிந்த இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தொடர்களில் இப்போது நாங்கள் தரவுகளை நாங்கள் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள், அதுபோல் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்தவர்களை நாங்கள் வைத்து பார்த்து இந்த ஆசிய கிண்ணத்தில் நாங்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு ஆடலாம் என்று பார்த்தால் அதிகமான ஓட்டங்களை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தொடரில் எடுத்துக்கொண்டவர் பெனட், பிராண்ட் பெனட், நூற்று பதிமூன்று ஓட்டங்கள். இரண்டாவதாக கூடுதலான ஓட்ட எண்ணிக்கை, மொத்த ஓட்ட எண்ணிக்கை எடுத்திருப்பவர் பத்தும் நிசங்க. யாரும் நூறு ஓட்டங்களை கடக்கவில்லை இலங்கை சார்பாக. பத்தும் நிசங்க தொன்னூற்று ஆறு ஓட்டங்கள் மூன்று போட்டிகளில், காமில் மிஷாரா தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வெறும் இரண்டு போட்டிகளில், அதுபோல மருமானி எழுபத்தைந்து, குசல் மெண்டிஸ் அறுபத்தொன்பது, ரான் பேர்ல் அறுபத்தி மூணு, சிக்கந்தர் ராசா ஐம்பத்தெட்டு, முசக்கீவா ஐம்பது, குசல் பெரா ஐம்பது. எனவே ஐம்பது ஓட்டங்களை தாண்டியவர்களை மிக தடுமாறி தடுமாறித்தான் ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார்கள். இதுபோல அதிகமான விக்கெட்டுகளை எடுத்தவரை பொறுத்தவரை இலங்கை தேவையான போது சிறப்பாக பந்து வீசியிருக்கிறது. காரணம், சமீர் எட்டு விக்கெட்டுகள், எக்கானமி ஆறு தசம் எட்டு மூன்று, சராசரி பத்து தசம் இரண்டு ஐந்து. சிக்கந்தர் ராசா ஐந்து விக்கெட்டுகள், அவரது எக்கானமியை பாருங்கள், ஒரு ஓவருக்கு ஐந்து அரை ஓட்டங்களை தான் கொடுக்கிறார். பிராட் எவான்ஸ் இன்னும் ஒரு தரமான பந்து வீச்சாளர், ஆனால் அதிகமான ஓட்டங்களை கொடுத்தார், எட்டு தசம் நான்கு இரண்டு, அவருக்கு ஐந்து விக்கெட்டுகள். துஷான ஹேமந்தவுக்கு நான்கு விக்கெட்டுகள், ஆனால் அதிகப்படியான ஓட்டங்களை கொடுக்கிறார், ஏழு தசம் எட்டு ஐந்து. முசராபானிக்கு மரண அடி விழுந்தது, மூன்று விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டார். இங்கராவாவுக்கும் அப்படித்தான். தீக்ஷண இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தாலும் ஒரு ஓவருக்கு எட்டு தசம் இரண்டு ஐந்து ஓட்டங்களை கொடுக்கிறார் என்பது இலங்கை தேர்வாளர்கள் யோசிக்க வேண்டிய விடயம். அடுத்து நான் உங்களுக்கு நாளை நாளை மறுதினம் ஆசிய கிண்ண போட்டிகளின் முன்னோட்டம் தரும் போது இன்னும் முக்கியமான விடயங்களை சொல்வேன். இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. இன்றைய நாளில் இலங்கை வெற்றியில் நீங்கள் அவதானித்த வித்தியாசம் என்ன? காமில் மிஷாரவை சொல்ல தேவையில்லை. காமில் மிஷாரா உண்மையான வித்தியாசம். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் காட்டிய அந்த அசத்தல், அதுபோல இலங்கை அணி இன்று எங்கே பந்து வீச்சாளர்களை அட்டாக் செய்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என்று நாங்கள் இந்த போட்டியை பார்க்கும்போது ஜிம்பாப்வேயின் பந்து வீச்சாளர்களை பாருங்கள். சிக்கந்தர் ராசா இன்றும் இலங்கைக்கு தொல்லை கொடுத்தார், உண்மைதானே? அவரது பந்து வீச்சு உண்மையில் மிக பெரும் சிக்கலை எங்களுக்கு கொடுத்திருந்தது என்பது இங்கே கவனிக்கக்கூடாது. ஆனால் இன்று இன்னும் ஒரு சாதனை அதையும் சொல்ல வேண்டும். இன்று இலங்கையின் குசல் பெர்ராவும் காமில் மிஷாராவும் பெற்றுக்கொண்ட நூற்று பதினேழு ஓட்ட இடைப்பாட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் முன்பு குசல் மெண்டிஸும் சமர விக்ரமும் வைத்திருந்த இடைப்பாட்டம் ஒன்றை முறியடித்திருக்கிறது. தொன்னூற்று ஆறு ஓட்ட இணைப்பாட்டம் தான் இவர்களுக்கு முன்பு இணைப்பாட்ட சாதனையாக இருந்தது. என்று நூற்று பதினேழு ஓட்டங்களை இரண்டு பேரும் கடந்தார்கள். அருள்நிதன் இந்த வெற்றி திருப்தியாக இருக்கு என்று சொல்கின்றார். Dushmantha Panneerselvam it's been a long time என்று சொல்கின்றார். நேரலையா இல்லாவிட்டால் இலங்கையின் வெற்றியா? மேட்ச் டேட்னு மறந்துட்டேன் என்று சொல்லி முகமது ரீசா இப்படித்தான் எனக்கு நேற்று முன்தினம் மறந்து போனது, ஆனால் தப்பித்துக் கொண்டோம். நிச்சயம் இது பாராட்டுறதுக்குரிய வெற்றி என்று இனியவன் சொல்கின்றார். Abhishek Charan Kamil played sensibly, he should play one down என்று சொல்கின்றார். எனக்கு காமில் மிஷார ஏற்கனவே அந்த ஒரு பெண் பிரச்சனையில் ஏகப்பட்டுத்தானே இவர் தண்டிக்கப்பட்டிருந்தார். அந்த வேளையில் எனக்கு ஒரு கழக மட்டத்தின் அவரோடு சேர்ந்து ஆடிய ஒரு வீரர் சொன்ன ஒரு விடயம், காமில் மிஷார மிகச் சிறப்பான ஒரு ஒரு கன்சல்டேஷனை வைத்திருக்கக்கூடிய வீரர். ஆனால் சின்ன சின்ன பிழைகள் காரணமாக தன்னுடைய பலவீனத்தை அவர் வெளிக்காட்டுகிறார், மற்றும்படி அவர் ஆடினால் மிகச் சிறப்பாக ஆடுவார் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அவர் இன்னொரு வீரரை பற்றியும் அவர் சொல்லியிருந்தார். அவர் நிரோஷன் டிக்வெல்ல. போட்டி என்று வந்துவிட்டால், ஆடுகளத்துக்குள் நுழைந்து விட்டால் நிரோஷன் டிக்வெல்ல படு சீரியஸா.
ஆனால் ஆடுகளத்துக்கு வெளியே அவர் அவர் அவரை போல குழப்படிகார் ஒருவரை பார்க்க முடியாது. எனவே இவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவது சரியான வழிகாட்டுதல் மூலமாகத்தான் நடக்கக்கூடிய ஒன்று என்று காமில் மிஷார் அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். மனமார்ந்த பாராட்டுகள். இதை தொடர்ந்து அவர் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை அவரை எவ்வாறு சரியான முறையில் ஆற்றுப்படுத்துவது என்பது குறித்து தேர்வாளர்களும் இலங்கை அணியின் முகாமைத்துவமும் சிந்திக்க வேண்டும் என்று. பந்துவீச்சை பொறுத்தவரையில் இலங்கை யார் யாரை குறிவைத்தது என்று பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். சிகந்தர் ராசாவி நான்கு ஓவரில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், அவருக்கு தான் குறைவாக அடி விழுந்தது. மற்றும் அடி விழுந்த அடி மப்போசாவுக்கு இரண்டு ஓவரில் இருபத்தாறு. இந்த மப்போசா தான் முதல் போட்டியிலும் எங்களுக்கு வெற்றிக்கான காரணம் அமைந்தார் மோசமான பந்து வீச்சிலே. இங்கராவாவுக்கு நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் அவருடைய மூன்று ஓவரில் நான்கு பந்துகளில். முசராபானிக்கு மூன்று ஓவரில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் என்று மரண அடி நடந்தது. ஷான் வில்லியம்ஸின் ஒரு ஓவர், பிரான் பெனட்டின் ஒரு ஓவர் என்று இந்த சகோதர வீரர்களை கிட்ட நெருங்க விடவில்லை. ராயன் பேர்லுக்கு ஒரு ஓவர் கொடுக்கலாம் என்று பார்த்தால் ராசா பயந்திருப்பார். பகுதி நேர பந்து வீச்சாளர்களுக்கு நடைபெறுகிறது. எனவே முன்னால் இருக்கின்ற பிலா படத்துக்கு இந்த அடி என்றால் அடுத்து வருகின்ற பப்பா படத்துக்கு என்ன அடி என்று சொல்லி பார்த்தவர் அவரை பந்து வீசாமல் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒன்று திருப்தியான வெற்றி எங்களுக்கு ஆசிய கிண்ண போட்டிக்கு போறதுக்கு மிகச் சிறப்பான ஒரு ஒரு வெற்றியை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. Kusal Perera is not in good form and info with H சொல்லுகிறார். அப்படித்தான் நான் நினைத்தேன். ஆனால் இன்று வெற்றியோடு அவர் அந்த நம்பிக்கையை கொடுத்து விட்டார் பொறுத்திருக்கிறது தேர்வாளர்களுக்கு. இன்னும் நல்லபடியாக விளையாடி ஆசிய கிண்ணத்தோடு வர வேண்டும். It's me சிம்பிளா சொல்லிட்டார், வேற ஒன்றும் வேணாம், ஆசிய கிண்ணத்தோடு வாங்க. Today Sri Lankan batting lineup was good, but in bowling lineup Binura out, Wanindu in and Pathirana out, Nuwan in சொல்லிட்ட சாருஜு. இன்றைய பந்துவீச்சை பார்க்கும்போது அப்படித்தான் தெரிகிறது. ஆனால் ஒன்று இதை நம்பியிருங்கள், ஐக்கிய அரபு அமீரக ஆடுகளங்களில் இந்த துபாய் மற்றும் அபுதாபி ஆடுகளங்களில் கட்டாயமாக எங்களுக்கு பினுர பெர்னாண்டோ போன்ற பந்து வீச்சாளர் சில ஆடுகளங்களுக்கு தேவை என்று சந்திர கிரகணம் அஸ்மின் ஷாஃபி சொன்ன. ஆமாம், என்று ரெட் பிளட் மூன் என்று சொல்லி பார்த்தேன். பிளட் மூன் என்று அப்படித்தான் இருக்க வேண்டும் சந்திர கிரகணம். இந்த நேரமா தெரியவில்லை. நான் இங்கே இருப்பதன் காரணமாக வெளியே சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. பாருங்க, சந்திர கிரகணத்தை பார்த்து எனக்கு சொல்றதுக்கு வீட்டில் இருக்காங்க, பார்ப்போம். குசல் பெர்ரா ஃபோர்த்ல பிளே பண்ணினா நல்ல என்று சொல்லி முகமது ஏபி சொல்கிறார். அதுபோல களத்தடுப்பு மோசம், உண்மைதான், நானும் பார்த்தேன், மோசமாக தான் இருந்தது. ஹாய் அண்ணா, மிக நீண்ட நாளுக்கு பிறகு நேரில் வருகிறேன் முகமது அசாம். சரி, மகிழ்ச்சி சகோதரர் வரவேற்கிறேன். காமில் பேட்டிங் லைக் யுவி என்று சொல்கிறார். ஆம், அதையும் சொல்லலாம், உண்மைதான், அவரது ஆட்டம் அப்படித்தான் இருந்தது. கா அது ஓகே, நல்லது. அது எடு லைன் ஃபோர்ட்டி எயிட்டும் அவர் தான் சொன்னேன். ஏன் இந்த மேட்ச்ல ரிவ்யூ மேட்ச்ல ரிவ்யூ இல்லை சகோதரர், அவர்கள் கொஞ்சம் பட்ஜெட் சீரிஸ் ஆடினார். சாம் பிரவீன் அண்ணா, டிக்வெலவின் பேட்டிங்கை நீங்கள் கவனித்தமா? அவர் கிரிக்கெட் கிரவுண்டில் ரொம்ப சீரியஸ் என்கிறார். அவர் ஒரு கவனிகரமான வீரர். ஆமாம், நான் சொல்லவில்லை சார், அவர் சொன்ன விஷயம். நான் அதை எதுவும் அவர் சொன்ன விஷயத்தை அப்படியே சொன்னேன் உங்களுக்கு. டிக்வெலவினால் டெஸ்ட் போட்டிகளில் சதம் ஒன்றையும் பெற முடியாமல் இருக்கும் போதே நாங்கள் விமர்சித்திருந்தோம் இல்லையா? அவர் சொன்ன விடயத்தை சொன்னேன். பந்து வீச்சர்கள் ஒவ்வொரு பந்தையும் விக்கெட் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வீச வேண்டும். இப்ப வனிது ஹசரங்க மட்டுமே இன்றைய இலங்கையில் போராட்ட குணம் கொண்டவராக இருக்கிறார்னு தமிழ் பிளாகர் சொன்னார். சமீர, வனிது சிறப்பான ஃபார்ம் இருக்கும்போது நுவான் துஷாரா, இந்த மூன்று பேரை நான் கணிக்கிறேன் அவ்வாறு. அண்ணா, yesterday Sri Lanka second lowest T twenty score, today Sri Lanka second high score chasing Sanju Samson. உண்மைதான். ஒரு விடயம் தெரியுமா, இன்று எனக்கு மெமரிஸ், அதாவது ஃபேஸ்புக்கில் காட்டும் மெமரிஸில் காட்டிய ஒரு விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நான்கு ஆண்டுகளுக்கு முதல் இதே நாளில் தான் மகேஷ் தீக்ஷன் அறிமுகமானார். தன்னுடைய அறிமுக போட்டியில் மிகச்சிறப்பாக ஆடி எங்களெல்லாம் பாராட்ட வைத்திருந்தார். இன்று பார்த்தால் தீக்ஷன் அணியிலே இல்லை நான்கு வருடங்களுக்கு பிறகு. டிக்வெலவை மீண்டும் அணிக்குள் சேர்த்து வாய்ப்பு கொடுக்கலாம், குசல் மெண்டிஸுக்கே கொடுக்கும் போது இவருக்கு கொடுக்கலாம் என்று நிவாசன் சொன்னார். நீங்கள் குசல் மெண்டிஸை பற்றி நிறைய பேர் மறந்து போய் பேசுகிறீர்கள். எனக்கு உண்மையா கவலையும் கோபமும் வருகின்ற ஒரு விடயம், இலங்கை ரசிகர்கள் சில பேர் நன்றி கெட்டவர்கள். சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், நான் பிராங்காக சொல்லி பழகி பழகப்பட்டு விட்டேன்.
இலங்கை அணியில் சில வீரர்கள் மிகச்சிறப்பாக ஆடும்போது தலையில் தூக்கி கொண்டாடுவோம், கொண்டாடுவீர்கள் உங்களில் ஒரு சிலர். அதுபோல் அவர்கள் கொஞ்சம் மோசமாக ஆடும்போது பழைய சாதனையெல்லாம் மறந்து விடுவீர்கள். குசல் மெண்டிசன் பெறுபவர்களை நீங்கள் மறந்தே விட்டீர்கள். உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க்காக தருகிறேன் சகோதரா, தயவு செய்து குசல் மெண்டிசன் கடந்த கால ஆட்டங்களை பாருங்கள். அவர் எவ்வாறு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை எடுத்து கொடுத்து ஆரம்பத்தை எடுத்து கொடுத்தார் என்று பாருங்கள். குசல் மெண்டிஸ், தினேஷ் சந்திமால், சில நேரங்களில் ஆஞ்சலோ மேத்யூஸ், இவர்களெல்லாம் நாங்கள் திட்டி தீர்க்கிறோம். பத்து நிசங்கவை கூட உங்களில் சில பேர் கடந்த காலங்களில் அவர் இடைநடுவே சொதப்பிய வழியில் திட்டி தீர்த்த கதைகள் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல வனிது ஹசரங்க, இன்று வனிது ஹசரங்கவை ஒருவர் பாராட்டுகிறார், இன்னும் சில பேர் வனிது ஹசரங்கவை நாங்களும் சேர்ந்து வனிது ஹசரங்கவை திட்டி தீர்ப்போம். காரணம், அவர் சில இடங்களில் தன்னுடைய கன்சன்ட்ரேஷனை மறக்கிறார், கலர்ஸ் மட்டும்தான் அவர், வேறு எதுவும் இல்லை என்று சொல்லுவோம் நாங்கள். எனவே அந்த வீரர்கள் ஆற்றுகின்ற பணி, அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பொறுப்பு போன்ற விடயங்களை நாங்கள் மறந்து விடுகிறோம். குசல் மெண்டிசின் பெறுபவர்கள் அவ்வாறானவை. தேவைப்பட்டால் நான் இன்னும் ஒரு நாள் அதை பற்றி பேசுவோம். ஓகே, எனவே இன்று இந்த வெற்றி சந்தோஷமானது, மகிழ்ச்சி தான். ஆனால் இதை இலங்கை அணி ஆசிய கிண்ணத்தில் தக்க வைக்க என்னென்ன செய்ய வேண்டும், ஆடுகளங்களுக்கு இப்ப எவ்வாறு ஆட வேண்டும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களை செல்ல போகிறோம். அதுக்கிடையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டும். வெகு விரைவில் இலங்கையில் இடம்பெற போகின்ற, இல்லாவிட்டால் இலங்கை ஆடப் போகின்ற ஒரு தொடர் பாகிஸ்தானில் இடம்பெற போகிறது. பாகிஸ்தான், இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகள் ஆடப்போகின்ற முக்கோண தொடர் மிகச்சிறப்பு. அண்மை காலமாக இந்த முக்கோண தொடர்கள் வழக்கொழிந்து போவதாக எங்களுக்கு பார்த்தால் இப்பொழுது மீண்டும் அதை ஆரம்பித்திருக்கிறது. பாகிஸ்தான் தான் அதை மீண்டும் ஆரம்பித்தது. இப்போது மீண்டும் பாகிஸ்தானை அதை நடத்துகின்றது. அண்மையில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட ஒரு முக்கோண தொடர், அதுக்கு பிறகு ஜிம்பாப்வேயில் ஒரு முக்கோண தொடர், அது டுவெண்டி டுவெண்டி தொடராக இடம்பெற்றது. இப்போது மீண்டும் ஒரு முக்கோண தொடருக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிட்டியிருக்கிறது. மிகச்சிறப்பு. எனவே இந்த முக்கோண தொடர் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளின் பரபரப்பெல்லாம் முடிந்த பிறகு நவம்பர் மாதம் இடம்பெறும். இது டி டுவெண்டி முக்கோண தொடராக அடுத்த உலக கிண்ணம் நோக்கியதாக, டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் நோக்கியதாக வருகிற நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ராவல்பிண்டியிலும் லாகூர் கடாஃபி மைதானத்திலும் இடம்பெற போகிறது. இலங்கை, ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய அணிகள் மோதுகின்ற தொடர் மிகச் சிறப்பாக இருக்கும். நாங்கள் ரசித்து பார்க்கலாம். மேலதிக விவரங்கள் இந்த தொடரை பற்றிய முழுமையான விடயங்கள் வரும்போது உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். இப்போது அடுத்தடுத்த விடயங்களுக்கு செல்வோம். இன்று இங்கிலாந்து தென்னாப்பிரிக்காவை போட்டு வதைத்தெடுத்திருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொள்ள அவர்கள் காத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி தெரிகிறது. அசத்தலான வெற்றி ஒன்று. இதற்கிடையில் இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்று தென்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி இடம்பெற்று வருகிறது. யுஏஇ ட்ரை சீரிஸ் முக்கோணத்துடன் இறுதிப் போட்டி இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்த முக்கோணத்துடன் இறுதிப் போட்டியிலே பாகிஸ்தான் தடுமாறிக் கொண்டிருக்கிறது ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. எனவே நான் அந்த ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான முன்னோட்டத்தை தள்ளி வைத்தது கூட நல்லது போல தெரிகிறது. ஆனால் இங்கிலாந்து அசத்தலான வெற்றி ஒன்று முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களால் பிரம்மாண்டமான வெற்றி ஒன்றை சதம்டன் மைதானத்தில் பதிவு செய்திருக்கிறது. இது எதற்கான பதிலடி என்று சொன்னால், முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்தை போட்டு வதைத்தெடுத்தது லீட்ஸ் மைதானத்தில். அந்த முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்துக்கு கொடுத்தது மிக படுதோல்வி. இந்த முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் இங்கிலாந்தின் மிகப்பெரிய வெற்றி எண்ணிக்கையாக இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இது முதல் இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை இருநூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களால் அவர்கள் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது.
இப்போது முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களால் இன்று தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி பழி தீர்த்திருக்கிறது. முதல் போட்டியில் எங்களையா இப்படி உருட்டி எடுத்தீர்கள், இப்போது நாங்கள் உருட்டி எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் இப்போது இதை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இது தென்னாப்பிரிக்காவுக்கு அதே மாதிரி எவ்வாறு ஆஸ்திரேலியாவிலே அவர்கள் வாங்கி கட்டிக்கொண்டு வெளியே வந்தார்களோ, முதல் இரண்டு போட்டிகளை வென்று தொடரை வந்த பிறகும் டெம்பா ஒபாமா கவலையோடு சொன்னதை நான் உங்களுக்கு சொன்னேன், எங்களுக்கு திருப்தியே இல்லை, வென்றது போல சந்தோஷமே இல்லை என்று. அதே போல இன்று நடந்திருக்கிறது. இங்கிலாந்து அணி ஒரு நாள் தொடரில் தோல்வி அடைந்த பிறகு அப்படியே தென்னாப்பிரிக்காவுக்கு பதில் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த வெற்றி இன்று இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட இந்த பிரம்மாண்டமான வெற்றி ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் மிகப்பெரிய வெற்றியா என்று கேட்டால் அவர்கள் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றி. இதுவரைக்கும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட மிக பிரம்மாண்டமான வெற்றி இது. இதற்கு முதல் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட மிக பிரம்மாண்டமான வெற்றி இந்தியா இலங்கையை வீழ்த்தி இருந்தது. இப்போது நாங்கள் கோடானு கோடி நன்றிகளை நாங்கள் இங்கிலாந்துக்கு தெரிவித்துக் கொள்வோம். இலங்கை ரசிகர்கள் சார்பாக எங்களுக்கு இருந்த மிக பெரும் அவமானம் துடைக்கப்பட்டிருக்கிறது என்று. இதுவரை காலமும் இலங்கை இந்தியாவிடம் முன்னூற்று பத் பதினேழு ஓட்டங்களால் தோற்று போயிருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவனந்தபுரம் மைதானத்திலே முன்னூற்று தொன்னூற்று ஒரு ஓட்டங்களை இலக்காக வைத்துக் கொண்டு ஆடிய வேளையில் இலங்கை அணி சுருண்டு போய் இந்தியாவிடம் தோற்றது. அதேபோல் ஆஸ்திரேலியா முன்னூற்று ஒன்பது ஓட்டங்களால் நெதர்லாந்தை வீழ்த்தியிருந்தது. இங்கிலாந்து இதுவரை காலமும் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றி அமைந்தது இருநூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். தென்னாப்பிரிக்கா அடைந்த மிகப்பெரும் தோல்வி இதற்கு முதல் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இருநூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களால் அண்மையில் கடந்த மாதம் மெக்கே மைதானத்தில் வைத்து அந்த மூன்றாவது இறுதியான ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இன்று அதே போல இங்கிலாந்து அவர்களுக்கு அதைவிட பெரிய மறுநாடி கொடுத்திருக்கிறது. பதிலுக்கு பதில் பழிவாங்கும் நேரமாக. இதிலே சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரு பக்கம் ஹரி புரூக்கின் தலைமையிலே, அதுபோல இங்கிலாந்தின் அடுத்த கா அடுத்த கட்ட இளைய வீரர், அடுத்த காலகட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வீரர் வீரராக இருக்கின்ற ஜேக்கப் பெத்தலின் சதத்தோடு ஜோரூட்டும் சதம் பெற்று இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து நானூற்று பதினான்கு ஓட்டங்கள் எடுத்தது. அவர்கள் பெற்றுக்கொண்ட ஐந்தாவது மிக பெரும் ஓட்ட எண்ணிக்கை. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட முதலாவது நானூறு பிளஸ் ஓட்ட எண்ணிக்கை. ஜேமி ஸ்மித் ஆரம்பம் ஒன்றை கொடுத்தார், அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் நாற்பத்தி எட்டு பந்துகளில். ஜோ ரூட் தொன்னூற்று ஆறு பந்துகளில் நூறு ஓட்டங்கள் எடுத்தார், ஆறு நான்கு ஓட்டங்களோடு. வழமையானவரது கிளாசி ஒரு நாள் இன்னிங்ஸ். ஆனால் ஜேக்கப் பெத்தல் தான் தாண்டவம் ஒன்றை நிகழ்த்தினார். எண்பத்தி ரெண்டு பந்துகளில் நூற்று பத்து ஓட்டங்கள் எடுத்தார், மூன்று ஆறு ஓட்டங்கள் பதிமூன்று நான்கு ஓட்டங்களோடு. ஜாஸ் பட்லர் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். நானூற்று பதினான்கு ஓட்டங்கள் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தது. தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சு கிழி கிழியது கிழிக்கப்பட்டது. கோடி யூசுப் பத்து ஓவரில் எண்பது, கோபின் பஸ் பத்து ஓவரில் எழுபத்தி ஒன்பது, ஆனால் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். நன்றே பகரின் பத்து ஓவரில் தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. இதையடுத்து நானூற்று பதினைந்து ஓட்டங்கள். இந்த நானூற்று பதினான்கு ஓட்டங்களை அவர்கள் அடி வாங்கியதை தென்னாப்பிரிக்காவுக்கு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்திருக்க கூடும். வந்தவர்கள் போனவர்கள் அத்தனை பேரும் வேகமாக ஆட்டமிழந்து போயிருந்தார்கள். முதல்